வணக்கம், நான் உங்கள் தமிழ் சர்வைவர். ப்ரோ. அண்ணா வணக்கண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
வணக்கங்க. என் பேர் ஈஸ்வரனுங்க.
ஈஸ்வரன். அண்ணா, இப்போது இந்த வனப்பத்திரகாளிக்கு நான் வந்திருந்தேன். இப்போது சாட்டர்டே வந்திருந்தேன். இந்த கிடா விட்டு அவ்வளோ நடக்காது, சாட்டர்டே அவ்வளோ நடக்காது, சண்டே மட்டும் தான் நிறைய நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ சேம் சண்டே இப்போ நிறைய நடந்திருக்கு, கிடா வெட்டு நடந்திருக்கு. ஸோ மக்கள் வந்து நிறைய பேர் வந்து சண்டே நிறைய பார்க்க முடியுது இந்த கோயிலில். மேக்ஸிமம் கிடா வெட்டி இது பண்ணுறாங்கண்ணா, அது என்னவா வேண்டி கிடா வெட்டி நிறைய பேர் வந்து மேக்ஸிமம் எதுக்காக கிடா வெட்டுறாங்க அதை மட்டும்?
இந்த கோயில் பத்தலம் கோயில் பொறுத்தளவு 55 வருஷம் ஆச்சுங்க. கோயில் கடாய் வெட்டு ஒரு நம்ம வேண்டுதலுக்காக என்ன வேண்டுறோமோ அது சீராக சிறப்பாக நடைபெறும்.
55 வருஷம். சரி,
அந்த கடாய் வெட்டுறது நம்மளுக்கு ஒரு மன திருப்தியாக நல்லதாக இருக்கும்.
ஓகே. சில பேர் வந்து இந்த மாதிரி காது குத்தி கிடா வெட்டுவாங்க. சில பேர் வந்து அவங்க ஏதாவது பிள்ளை வர வேண்டி அந்த மாதிரி வேறு ஏதாவது ரீசனாக இருக்கும். இதே மாதிரி இந்த கோயிலுக்கு என்ன ரீசன் நான் கேட்குறேன்.
இந்த கோயில் என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, பத்திரகாமா கோயில் எடுத்துட்டாவே கெடாய் வெட்டு தாங்க. கெடாய் வெட்டு எதற்காக வெட்டுறாங்கன்னு கேட்டால், நம்ம நினச்ச காரியம் கம்பல்சரியாக 190% ரெடி ஆகும்.
ஓகே ஓகே,
அதனால தான் இந்த கோயிலுக்கு கெடாய் விருந்து வைக்கிறோம்.
சரி சரி
அதாவது ஒருத்தர் வந்து கெடாய் வேணும்னா இந்த காது குத்துக்கு வெட்டுவாங்க, கண் திஷ்டிக்கு வெட்டுவாங்க, ஆர்டிஸ்ட்டுக்கு வெட்டுவாங்க, பொதுவாக பொது வெட்டுவாங்க.
சரி. கந்திஷ்டிக்கு. சரி சரி,
அது எல்லாம் நல்லதாக நடக்கும் இந்த கோயிலில். இந்த அம்மன் வந்து பத்திரமா சரியான சக்தி வாய்ந்த கோயில் இது.
சரிண்ணா சரி. ஓகே.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும்.
இப்போ இந்த கோயிலில் வந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போது கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷமாக அந்த கோயில் இருக்கு?
இந்த கோயில் கிட்டத்தட்ட 70 வருஷமாக இருக்குதுங்க எனக்கு தெரிஞ்ச அளவு.
70 வருஷம்.
அதுக்கு முன்னாடி முன்னே 70 வருஷம் இருக்கலாம்.
உங்களுக்கு தெரிஞ்சு 70, 100 கூட, 100க்கு மேலே கூட இருக்கலாம் இருக்கலாம். சரி, வேறு அவ்வளோதாண்ணா. அண்ணா வணக்கண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
வணக்கம். என் பேர் தீனதயாளன்.
தேவதயாளன், தீனதயாளன்.
தீனதயாளன். ஆமாங்க
சொல்லுங்கண்ணா, இப்போது ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி போயிட்டுருக்கு இந்த ஃபங்க்ஷனு.
ஆமாங்க. நம்ம தம்பி தாங்க, காளிமுத்து பெயர்.
ஸோ இதை பற்றி. ஓகே. காளிமுத்து பேனரில் பார்த்தேன்.
பாக்கியம் சிட்ஃபண்ட்ஸுன்னு சொல்லி சிட்ஃபண்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்காப்புல.
ஓகே
நல்லா, அதாவது நம்பிக்கை, நாணயம், நட்சத்திரம் அப்படின்னால ஒரு பதில் சொல்லுவாங்க, கேள்வியும் சொல்லுவாங்க.
சரிண்ணா. சரி.
அதற்கு உண்டான ஒரு நபர் நம்ம தம்பி காளிமுத்து தாங்க.
காளிமுத்து. Okay okay.
நல்ல நண்பர். நானும் ஒரு 2 சிட்டு போட்டிருக்கேன்.
ஓ சரி.
நல்லபடியாக பண்ணிட்டு இருக்காரு.
சரிண்ணா.
அதாவது ஒருத்தர் பணம் கட்டுறாரு, கட்டல, ரெண்டாவது பிரச்சனைங்க.
ஓ சரி.
அந்த டேபிள் மேலே டேபிள் ஆன் கேஷ் அப்படிங்கிற பிரச்சனையில் இப்போ வரையும் நல்லபடியாக பண்ணிட்டு இருக்காரு.
டேபிளா? Okay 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 ஓகே.
அருமையாக பண்ணுறாரு பிஸ்னஸ். அவர் ஆலமரம் போல் அகலமாக வளரவும், பனைமரம் போல் நல்ல உயரமாக வாழவும், வாழை மரம் போல் நல்ல வளர்ச்சி பெறவும் எங்களது அன்பான வேண்டுகோளையும் வாழ்த்துக்களையும் அவருக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஓகேண்ணா.
மற்றும் அவர் செய்யும் சிட்ஃபண்ட்ஸ் மென்மேலும் வளர எங்களது அன்பான வாழ்த்துக்கள். மற்றபடி இன்னொன்று நல்ல விஷயம் ஒன்று சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒரு பணத்தை வந்து நம்ம சேமிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு ஒரு சேமிப்பு தேவை. அதாவது ஒரு நேஷனலைஸ்ட் பேங்க்கில், ரெண்டாவது ஒரு பேங்க்லையோ ஏதாவது போட்டோம்னா நமக்கு ஒரு சிறுகிய ஒரு வட்டி சேஃப்டியாக வரும். அந்த சேஃப்டியான வட்டி வர்றதுக்கு பதிலாக நமக்கு ஒரு சேஃப்டியான ஃபண்டு நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் வரணும் அப்படின்னா பாக்கியம் சிட் ஃபண்ட்ஸை கண்டிப்பாக நீங்கள் அணுகலாம்.
ஓகே.
அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நல்லபடியாக பண்ணுறாப்புல, 2-3 கிளைகள் வச்சிருக்காப்புல. அந்த ஆலமரம் போல் பல கிளைகள் வளர எங்களது அன்பான வாழ்த்துக்களையும் மனப்பூர்வமான நன்றிகளையும் தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்
ஓகேண்ணா. அண்ணா வணக்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
சார். வணக்கம். நம்ம தம்பி தாங்க காளிமுத்து. வணக்கம். அதாவது காஞ்சிக்கு பட்டு இல்லைங்களா?
ஆமாம்.
சமையலுக்கு மிக சிறந்த உணவு செட்டிநாடு.
சரிங்க.
நல்ல உடைகளுக்கு தேவையான இடம் திருப்பூர்.
திருப்பூர். சரிங்க.
நம்ம பனியன் சட்டி போன்ற நல்ல ஒரு உடை. அதை போல் நல்ல நட்புக்கு இலக்கணம் நம்ம காளிமுத்து. வருகின்ற 25ஆம் தேதி பிறந்தநாள் காணும் எனது அன்பு தம்பி நல்ல நட்பும் நல்ல வளமும் செல்வாக்கும் மிக்க வாழ பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடல் அலை ஓய்ந்தாலும் அவர் மீது கொண்ட நட்பலை என்றும் ஓயாது என்பதை இந்த நேரத்தில் பதிவாக்கிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். காளிமுத்து, இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு அண்ணன் தீனதயாளன். வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
பேர் சதீஷ்குமார், மேட்டுப்பாளையம், முன்னாள் நகரமன்ற தலைவர்.
ஓகேண்ணா. தலைவராக இருக்கீங்க. அண்ணா, இப்போது இந்த வனபத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு நான் வந்திருந்தேன். ஸோ நேற்று வந்திருந்தேன். கிடா வெட்டு எதுவுமே சாட்டர்டேனால எதுவுமே நடக்கலாம். இன்றைக்கி வந்து நிறைய கிராண்டாக ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றின ஒரு அபிப்பிராயம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் சொல்லலாம்.
அதாவது மேட்டுப்பாளையம் தேக்கம்பட்டியில் இருக்கிற வனபத்ரகாளியம்மன் கோயில் வந்து ஒரு 500 வருஷ பழமையான ஒரு கோயில்.
ஓகேண்ணா.
இந்த கோயிலில் வந்து அம்மனோட அருள் வேண்டி பலர் வந்து பல வேண்டுதல் வச்சுருப்பாங்க.
சரி.
அந்த வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றுவதற்காக இந்த கடாவெட்டு நிகழ்ச்சி வந்து முக்கியமாக அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றுவதற்காக கடா வெட்டி அந்த அவங்களோட குடும்பத்தாருக்கும் சுற்றுச்சூழல் இருக்கிற நண்பர்களுக்கெல்லாம் வந்து ஒரு விருந்து படைத்து அதன் மூலமாக அந்த நம்பிக்கையை வந்து அவங்க காலம் காலமாக நிலைநிறுத்திட்டு வர்றாங்க.
சரி.
இந்த கடா வெட்டை வந்து ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில் இருக்கிறப்போ திடீர்னு ஒரு அரசாணை போட்டு தடை பண்ணாங்க, அதாவது தமிழ்நாடு முழுவதும்.
ஓ.
அப்போ வந்து இந்த கடாவெட்டு நடக்காதப்போ இந்த கோயில் வந்து வெறிச்சோடி கிடந்தது. ஏன்னா இந்த கடாவெட்டு தான் இந்த கோயிலோட முக்கியமான ஒரு நிகழ்வு. அந்த சமயத்தில் இந்த கோயிலில் வந்து மிகப்பெரிய ஒரு இதே இல்லாமல் மக்களோட ஒரு வழிபாடே இல்லாமல் மிகவும் ஒரு கடுமையான ஒரு நெருக்கடியில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கடும் எதிர்ப்புக்கு அப்புறம் அந்த கடாவெட்டு வந்து மறுபடியும் வந்து தமிழக முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் திரும்ப அந்த அரசாணையை திரும்ப பெற்றாங்க.
ஓகே.
அந்த மாதிரி இந்த கடாவெட்டு நிகழ்ச்சி இந்த பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்றது. அது குறிப்பாக ஆடி மாத குண்டம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஒரு நூற்றுக்கணக்கான மண்டபங்கள் இருக்குது. அந்த மண்டபங்கள் எல்லாம் இடமே கிடைக்காது. அந்த அளவுக்கு கடாவெட்டில் பண்ணி மக்களுக்கு விருந்து படைச்சு மிகப்பெரிய ஒரு விழாவாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த கடாவெட்டு நிகழ்ச்சி வந்து காலங்காலமாக இங்கே நடைபெற்று வருகிறதுக்கு இந்த அருள்மிகு வனபத்ரகாளியம்மனோட அருளை வேண்டிதான் இந்த நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகிறது.
எந்தெந்த நேர்த்தி கடன்லாம் இருக்குன்றது உங்களுக்கு தெரியுமா?
என்னென்னா அவங்களுக்கு எனக்கு நான் எனக்கு கல்யாணம் ஆகணும்னு நேர்ந்துக்குவாங்க, என்னோட தொழில் நல்லா இருக்கணும்னு நேர்ந்துக்குவாங்க, குழந்தை வேணும்னு நேர்ந்துக்குவாங்க, குழந்தைகள் நல்லா படிக்கணும்னு நேர்ந்துருவாங்க, பாஸ் ஆகணும், அந்த மாதிரி பலவிதமான எந்த ஏன்னா நேர்ச்சையெல்லாம் அவங்களோட மனசுக்குள்ளேருந்து வெளியே வர்றது. அதை வந்து நம்ம என்னன்னு சொல்ல முடியாது.
ஓகே ஓகே
இந்த மாதிரி பல நேர்ச்சைகள் வந்து அவங்க வந்து வைப்பாங்க. அதை நிறைவேறினவுடனே இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை விருந்து படைச்சு சூழ்நிலையை உருவாக்கிட்டு இருக்கு.
ஓகேண்ணா, தகவலுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே, நன்றி.
அதான் நம்ம பையன் தம்பி.
ஸோ ஒரு வழியாக அந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நம்ம நேராக வந்து ஊட்டி தான் போகணும். ஊட்டி தான் போயிட்டுருக்கேன். போயிட்டு நிறைய வீடியோஸ் எடுக்கணும். ஸோ வாங்க போயிட்டே இருக்கலாம். ஸோ மேக்ஸிமம் இன்றைக்கி ஈவினிங் ரீச் ஆயிடுவேன்னு நினைக்கிறேன். ஒரு இன்னும் கரெக்டாக வந்து 50 கிலோமீட்டர் காட்டுது. நம்ம சைடில் வந்து நம்ம இது நேராக லிஃப்ட்டு கேட்டு தான் போகணும். ஸ்ட்ரைட்டாக லிஃப்ட்டு கேட்டு போயிட்டு பார்ப்போம் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். சேம் அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, ஏன் ப்ரோ தனியாக ட்ராவல் பண்ணுறீங்க, எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுறீங்களே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. என்ன பண்ணுறது, நம்ம வ்ளாக் ஸ்டைலில் தான். இப்போ கூட ஒருத்தர் கேட்டுட்டு போனார், தனியாக ட்ராவல் பண்ணுறீங்கன்ட்டு. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் ஓகே, இது மோர் தேன் எனஃப்ன்ற மாதிரி இருக்குது. நான் நிறைய கூட்டங்களோட ட்ராவல் பண்ணுறதை விட தனியாக நிறைய இப்போ ஊருக்கு இல்லைனா தனியாக வந்து சில கிராமங்களுக்குலாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நன்றி.